ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அதற்கு அவர்கள், நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவருமாகிய கொர்நேலியு. ஆம் பிரியமானவர்களே, சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ தீர்மானியுங்கள். இங்கே ஒரு மனிதனை குறித்து ஊரார் சாட்சி கொடுக்கிறார்கள். இந்த மனிதன் ஒரு ரோம அதிகாரி. ஆனால் இவனுக்குரிய சாட்சியை பாருங்கள். தேவனுக்கு பயப்படுகிறவன், குடும்பத்தார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்து வாழ்கிறவன், தினந்தோறும் ஜெபிக்கிறவன், ஜனங்களுக்கு நல்ல காரியங்களை நற்கிரியைகளை செய்கிறவன். அது மட்டுமல்ல, யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவன். பாருங்கள், இந்த மனிதன் ஆண்டவரை அறியாதவனாக இருந்த போதும் கூட ஆண்டவருக்கு பிரியமானதை செய்கிறவனாக, எல்லாராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவனாக வாழ்கிறான். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? மற்றவர்கள் உங்களை குறித்து சொல்லும்போது என்ன சொல்லுவார்கள்? நீதிமான் என்று சொல்லுவார்களா? தேவனிடத்திலே பயபக்திக்குரியவர்கள் என்று சொல்லுவார்களா? நல்லவர்கள் என்று சொல்லுவார்களா? உங்கள் வாழ்க்கை அப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். இந்த கொர்நேலியு என்கிறதான இந்த மனிதன் ஆண்டவரை அறியாத ஒரு மனிதனாக இருந்தாலும் தேவன் அவனுடைய நற்கிரியைகளை பார்த்து, அவனுடைய சாட்சியை பார்த்து, அவனுடைய ஜீவியத்தை பார்த்து, அவன் குடும்பமாய் தேவனுக்கு பயந்து வாழ்கிறதை பார்த்து அவன் வீட்டிற்கு தேவ தூதனை அனுப்பி வைத்தார். அது மட்டுமல்ல, அவனுடைய வீட்டுக்கு தன்னுடைய சீஷனாகிய பேதுருவை அனுப்பி வைத்தார். அவர்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் அபிஷேகித்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக அவன் குடும்பத்தை சார்ந்த எல்லோரையும் ரட்சித்து ஆண்டவருடைய பிள்ளையாக மாற்றினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவராலே ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள், ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவிக்க வேண்டியவர்கள், ஆண்டவருடைய வெளிச்சத்திற்கு சாட்சியாய் நிற்க வேண்டியவர்கள். அப்படி நாம் வாழ்கிறோமா? இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நினைவுபடுத்துகிறார். ஆண்டவரை அறியாத ஒரு மனிதன் ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ்ந்தபடினாலே அவனும் அவன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்பட்டார்கள். ரட்சிக்கப்பட்ட தேவதனமே, ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ்கிறீர்களா? நீதிமானாய் ஜீவியுங்கள். மற்றவருடைய பார்வையிலே நீங்கள் தேவனை வெளிப்படுத்துகிறவர்களாய், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். உங்களை காண்கிறவர்கள் உங்கள் ஆண்டவரை காணட்டும். நற்சாட்சியுள்ள நற்கிரியைகள் உள்ள நல்லவர்களாக ஜீவிக்க இந்த காலை வேளையிலே தீர்மானியுங்கள். ஒரு நாளும் உங்களை குறித்து தவறான சாட்சி வெளிப்படக்கூடாது. நற்கிரியைகளுக்கு முன்மாதிரியாக மாறுங்கள். ஒரு கொர்நேலியுவை போல ஆசீர்வதிக்கப்பட்ட தேவப்பிள்ளையாய், விசேஷமானவனாக விசேஷமானவளாக வாழ்வதற்கு தீர்மானியுங்கள். உங்கள் நற்சாட்சி உங்களுக்கு நற்கீர்த்தியை கொண்டு வரும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, சாட்சியுள்ள ஒரு ஜீவியம் நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். நித்தமும் கேட்கிற உம்முடைய சத்தியத்திற்கு எங்களை ஒப்புவித்து அர்ப்பணித்து நாங்கள் ஜீவிக்கும்போது சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும் என்பதை ஆண்டவர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீர். ஒரு கொர்நேலியுவை போல நாங்களும் விசேஷமானவர்களாய் ஜீவிக்க உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நற்சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழுங்கள். ஆமேன்.